வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் வழமை போல் இன்றும் TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள், முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். 1996ஆம் ஆண்டு சந்திரிகா அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் ஸ்ரீலங்கா ராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டு வல்லுறவுக்கு பின்னர் படுகொலைக்கு உட்படுத்தப்பட்ட சுண்டுக்குழி மகளிர் உயர்தர பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமி அவர்களின் 29வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு வருகின்ற 7ஆம் தேதி காலை 9 மணிக்கு செம்மணி வளவில் நடைபெற இருக்கிறது. யாழ் செம்மணி மனித புதகுழியில் கால்கள் மடிக்கப்பட்ட அமர்ந்த நிலையில் எலும்புக்கூட்டு தொகுதியொன்று நேற்று மீட்கப்பட்டிருக்கிறது. மித்தனிய பகுதியில் உள்ள நிலத்தில் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ள கெகல்பத்ர பத்மேக்கு சொந்தமான நுவரெலியா ஐஸ் தொழிற்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ரசாயன கிடங்கை அரசு பரிசோதகர்கள் இன்று ஆய்வு செய்த பின்னர் அகழ்வு செய்ய இருக்கிறார்கள். மித்தனிய பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது மீட்கப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் 50,000 கிலோகிராம் ரசாயனங்கள் தொடர்பில் பொதுஜன பெரமுன உறுப்பினர் ஒருவரும் அவரது சகோதரரும் சம்பந்தப்பட்டுள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. கிழக்கு மாகாண சபை தேர்தல் கடந்த 5 வருடங்களுக்கு மேலாக பிற்போடப்பட்டு வருகிறது. எனவே ஜனநாயகத்தை மதிப்பதாக ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் என்றால் மாகாண சபை தேர்தல் நடத்த அவசரமாக நடவடிக்கை எடுக்க சட்ட ஏற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். அல்லது இந்த முறைமை பொருத்தமில்லை, இதை நீக்குவதென்று மக்களுக்கு அரசு கூற வேண்டும் என்று கபி அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் மனாஸ் மக்கின் வலியுறுத்தியிருக்கிறார். நாடொன்றில் சட்ட ஆட்சி இருக்க வேண்டுமாயின் அங்கு ஜனநாயகம் இருக்க வேண்டும் என்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் சட்டத்தரணி MA Hakeem தெரிவித்திருக்கிறார். நாட்டில் உருவாக்கப்படும் சட்டம் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கை மின்சார சபையை 4 பகுதிகளாக பிரிப்பதற்கு எதிராக இலங்கை மின்சார சபை ஊழியர்கள் ஆரம்பித்த பணிப்புறக்கணிப்பு போராட்டம் இன்று இரண்டாவது நாளாகவும் தொடர்கிறது. இன்று நள்ளிரவு முதல் ரைஸ், கொத்து, பிரியாணி, முட்டை, ரொட்டி உள்ளிட்ட முக்கிய உணவுகளின் விலை 25 ரூபாவால் குறைக்கப்படுவதாக அகில இலங்கை சிற்றுண்டி சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர் சங்க தலைவர் ஹர்சன ருக்சான் அறிவித்திருக்கிறார். விளக்கமறியல் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சசீந்திர ராஜபக்ச சுயினம் காரணமாக சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார்.
எல்ல வெல்லவாய பிரதான வீதியில் ஏற்பட்ட பேருந்து விபத்தில் உயிரிழந்த அனைத்து ஊழியர்களின் உடலங்களும் தங்காலை நகரசபைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக அவர்களின் உடலங்கள் அங்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்ல வெல்லவாய பிரதான வீதியில் விபத்துக்குள்ளான பேருந்து 2023ஆம் ஆண்டே தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவால் பதிவு ரத்து செய்யப்பட்டிருந்ததாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்திருக்கிறார். எல்ல வெல்லவாய பிரதான வீதியில் நடந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்திருக்கிறார். வவுனியா வெளிக்குளம் பிள்ளையார் ஆலயத்தில் இடம்பெற்ற நிகழ்வுக்காக நேற்று பட்டாசுகளுடன் சென்ற பட்டாரக வாகனம் திடீரென தீப்பிடித்து எரிந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரையான முதல் 6 மாதங்களில் 1256 கோர விபத்துகளில் 1332 பேர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் கடந்த 12 மணித்தியாலங்களில் பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெற்ற 4 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அங்கு பதிவாகியுள்ளது. கண்டியில் உள்ள ஒரு முன்னணி ஆண்கள் பாடசாலையின் 3 மாணவர்கள் விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் குளிக்கச் சென்ற போது அதில் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக தெல்தெனிய காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். யாழ் பல்கலைக்கழக வேந்தராக பேராசிரியர் ராஜரட்னம் குமாரவடிவேலை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நியமித்திருக்கிறார். இதற்கான எழுத்து மூலமான கடிதம் ஆகஸ்ட் 27ஆம் தேதி இடப்பட்டு ஜனாதிபதியின் செயலாளர் குமநாயக்காவினால் வழங்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இன்று ஓரளவு மழை பெய்யும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் பிரிந்தவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கெடு விதித்திருக்கின்ற நிலையில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இது தொடர்பாக அவசர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். மகாராஷ்டிராவில் ஒரு கிராமத்தில் சட்டவிரோத நடவடிக்கையை தடுத்த பெண் IPS அதிகாரியை கைத்தொலைபேசியில் அழைத்து துணை முதல்வர் அஜித் பவார் மிரட்டிய வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. முதலமைச்சர் ஸ்டாலினின் ஜெர்மனி, பிரிட்டன் பயணங்கள் மூலம் தமிழ்நாட்டுக்கு 15,516 கோடி ரூபாய் முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளது. 33 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மூலமாக 17,613 பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்க இருக்கிறது. ஆக்ஸ்போர்ட்டில் தமிழ் மொழி கற்று தமிழுக்கு தொண்டாற்றிய ஜிஜி போப் கல்லறையில் முதல்வர் ஸ்டாலின் மலர் தூவி நேற்று மரியாதை செலுத்தியுள்ளார்.
ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்காமல் தவிர்க்க முடிவு செய்துள்ளதாகவும் அவருக்கு பதிலாக வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அமெரிக்கா செல்ல உள்ளதாக தெரிய வருகிறது. ஆழ்ந்த இருள் சூழ்ந்த சீனாவிடம் இந்தியாவையும் ரஷ்யாவையும் இழந்துவிட்டது போன்று தெரிகிறது என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியுடன் நண்பராக இருப்பேன், அவர் சிறந்த பிரதமர் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று குறிப்பிட்டிருக்கிறார். இவர் தொடர்ச்சியாக இந்தியா தொடர்பாக மாறி மாறி கூறி வருவது நேர்கள் அறிந்ததே. பெட்ரோல் அல்லது எந்த பொருளாக இருந்தாலும் அதை எங்கு வாங்க வேண்டும் என்பதை இந்தியாதான் முடிவு செய்யும். சந்தேகத்துக்கு இடமின்றி தொடர்ந்து ரஷ்யாவிடமே கச்சா எண்ணெயை வாங்குவோம், ரஷ்ய எண்ணெய் இந்தியாவின் தேவைகளுக்கு பொருந்தும் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். உக்ரைன் போரின் பின்விளைவுகளால் தெற்குலகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் இந்தியா நேற்று தெரிவித்திருக்கிறது. இமாச்சல பிரதேசத்தில் பெருவெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் 5200க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. இதில் 1000 வீடுகள் முழுமையாக இடிந்துவிட்டன. இமாச்சல பிரதேசத்தில் நடப்பு பருவமழை காலகட்டத்தில் மழை தொடர்பான அசம்பாவித சம்பவங்களில் இதுவரை 355 பேர் உயிரிழந்து விட்டார்கள். மேலும் 50 பேரை காணவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. திருநெல்வேலி தொடருந்து நிலையத்துக்கு முன்பு நேற்றிரவு இளைஞர் ஒருவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். கடலூர் சிப்காட் தொழிற்பேட்டையில் ஏற்பட்ட ரசாயன கசிவால் பாதிக்கப்பட்ட 40க்கு அதிகமானோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்திய உற்பத்தி துறை கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் முந்தைய 15 ஆண்டுகள் இல்லாத வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. ஆவணப்பதிவு மூலம் ஒரே நாளில் 274 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. சரக்கு சேவை வரி குறைக்கப்பட்டதன் மூலம் கிடைக்கும் பலன் நுகர்வோருக்கு முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளது. இது தொடர்பாக தொழில் நிறுவனங்களின் செயல்பாடுகள் அரசு முழுமையாக கண்காணிக்கும் என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியிருக்கிறார். சந்திர கிரகணத்தையொட்டி திருச்செந்தூர் பத்மாவதி தாயார் கோவில், திருப்பதி கோவிந்த ராஜசுவாமி கோவில், கோதண்டராம சுவாமி கோவில், கல்யாண வெங்கடேஸ்வர சுவாமி கோவில், ஸ்ரீனிவாச மங்காபுரம் மற்றும் அப்பளையாகுண்ட பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் உள்ளிட்ட கோவில்களின் நடை செப்டம்பர் 7ஆம் தேதி மதியம் முதல் மூடப்படுகிறது. கவிஞரும் திரைப்பட பாடலாசிரியருமான பூவை செங்குட்டுவன் வயது மூப்பின் காரணமாக சென்னையில் நேற்று காலமானார். அவர் இறக்கின்ற போது அவருக்கு வயது 90. இவர் 1000க்கு மேற்பட்ட திரையிசை பாடல்களையும் 5000க்கு மேலான பக்தி பாடல்களையும் எழுதியுள்ளார். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, நான் உங்கள் வீட்டு பிள்ளை உள்ளிட்ட புகழ்பெற்ற பாடல்களுக்கு இவர்தான் சொந்தக்காரர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவில் ஏற்படும் 1/3 மரணங்களுக்கு இதய நோய்களே காரணம் என்பது ஆய்வறிக்கை மூலம் தெரிய வந்துள்ளது. கேரளத்தில் ஓணம் பண்டிகை நேற்று உற்சாகத்துடன் அங்கு கொண்டாடப்பட்டுள்ளது. ஓணம் கொண்டாட்டத்தையொட்டி கடந்த ஆகஸ்ட் 25 முதல் செப்டம்பர் 4ஆம் தேதி வரை கேரள மாநில மதுபான கழக மதுக்கடைகளில் 826 கோடி ரூபாவுக்கு மேல் மது விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஒரு சவரன் தங்கம் 80,000 கடந்திருக்கிறது. இன்று சவரனுக்கு 1120 ரூபாய் உயர்ந்து 80,040 புதிய உச்சம் தொட்டுள்ளது. கிராம் தங்கம் 120 ரூபாய் உயர்ந்து 10,000 ரூபாவை கடந்து இன்று 10,005 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் இஸ்ரேலிய பிணையாளிகள் இருவரின் காணொலியை ஹமாஸ் வெளியிட்டிருக்கிறது. தாய்லாந்தின் அடுத்த பிரதமராக செல்வந்தர் அனுத்தின் சான் விராகுல் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பிரிட்டிஷ் பிரதமர் கியர் ஸ்டாமர் தம் அமைச்சரவையை பெரிய அளவில் மாற்றி அமைத்திருக்கிறார். வரி விதி மீறலுக்காக துணை பிரதமர் ஆஞ்சலா ரெய்னர் பதவி விலகியதால் அமைச்சரவையில் தற்போது மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்தோனேஷிய கொயாக் நிறுவனத்தின் நிறுவனரும் முன்னாள் அமைச்சருமான நடியம் மகரீம் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் மீது ஊழல் சந்தேகம் எழுந்திருக்கிறது. நிலநடுக்கத்தை விடவும் கொடிய தலிபான் அரசின் அடக்குமுறையால் நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட இடிபாடுகளில் சிக்கி தவிக்கும் பெண்களை தூக்க உதவியின்றி அல்லல் பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆப்கான் பெண்கள் நிலநடுக்கத்தில் சிக்கி தவித்து வரும் பெண்களை வெளியாண்கள் தொடக்கூடாதென்று தலிபானின் உத்தரவால் இந்த துயரம் நிகழ்கிறது. பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கானின் சகோதரி அலிமா கானின் மீது 2 பெண்கள் முட்டைகளை வீசியிருக்கிறார்கள். ஆஸ்திரேலியாவில் தப்பியோடிய துப்பாக்கிதாரரை கண்டுபிடித்தால் 6,50,000 அமெரிக்க டாலர் ரொக்கம் வழங்கப்படும் என்று அந்த நாட்டு அதிகாரிகள் அறிவித்துள்ளார்கள். 56 வயது நிரம்பிய டெசி ஃப்ரீமன் சென்ற மாதம் 26ஆம் தேதி 2 காவல்துறை அதிகாரிகளை சுட்டுக் கொன்றதாக கூறப்படுகிறது. வெனிசுலாவில் உள்ள போதைப்பொருள் விற்பனையாளர்கள் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரிட்டனில் காப்புறுதி மோசடி செய்து ஆபாச படங்களை வைத்திருந்த அறுவை சிகிச்சை நிபுணருக்கு 2 ஆண்டு 8 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் ஒரு வித்தியாசமான பிரச்சனை வந்தது. பிள்ளை பராமரிப்பு நிலையத்திலிருந்து தமது பேரப்பிள்ளையை வீட்டுக்கு அழைத்து செல்வதாக நினைத்து முதியவர் ஒருவர் வேறு ஒரு பிள்ளையை வீட்டுக்கு அழைத்து சென்றிருந்த சம்பவம் அங்கு பிரச்சனையாக மாறியிருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியம் சில வகை நகைச்சாயங்களில் உள்ள முக்கிய ரசாயனத்துக்கு தடை விதித்திருக்கிறது. டெஸ்லா நிறுவனத்தின் தலைவர் எலான் மஸ்க் தொடர்ச்சியாக நிறுவனத்தின் இலக்குகளை அடைந்தால் அவரை உலகின் முதல் ட்ரில்லியனராக மாற்றக்கூடிய ஒரு வேதனத்தை டெஸ்லா நிறுவனம் தற்போது முன்மொழிந்திருக்கிறது.
வானில் நாளை அரிய வகை முழு சந்திர கிரகணம் தென்பட இருக்கிறது. இரத்த நிலவு என்று அழைக்கப்படும் இந்த கிரகணம் இந்த ஆண்டின் கடைசி முழு சந்திர கிரகணமாகும். விளையாட்டுச் செய்திகளில் ஒருநாள் போட்டிகளில் அலெக்ஸ் ஹேல்ஸின் சாதனையை இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட் சமன் செய்திருக்கிறார். இருவரும் ஒருநாள் போட்டிகளில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 6 அரை சதங்கள் அடித்துள்ளார்கள். ஒருநாள் போட்டிகளில் அறிமுகமாகி விளையாடிய முதல் 5 போட்டிகளிலும் அரைச்சதம் விளாசி தென்னாப்பிரிக்க இளம் வீரர் மெத்யூ பிரிக்ஸ் கவனமேற்றுள்ளார். இங்கிலாந்து அணியின் தொடர் தோல்விகளால் 2027 உலகக்கோப்பைக்கு தகுதி பெறுவதில் தற்போது சிக்கல் எழுந்துள்ளது. நடப்பு டென்னிஸ் கலண்டரின் கடைசி கிராண்ட்ஸ்லாம் போட்டியான US ஓபனில் மகளிர் ஒற்றையர் இறுதி சுற்றில் நடப்பு சாம்பியனான பெலருசின் அரினா சபலங்கா, அமெரிக்காவின் அமெண்டா அனிசிமோவா ஆகியோர் பல பரீட்சை நடத்துகிறார்கள். ஃபிடே கிராண்ட் சுவிஸ் செஸ் போட்டியின் இரண்டாவது சுற்றில் பிரக்ஞானந்தா, அவரின் சகோதரி ஆர் வைசாலி உள்ளிட்ட 6 இந்தியர்கள் நேற்று வெற்றி பெற்றுள்ளார்கள். நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள் அனுசரணை தருகின்றார்கள். தற்போது உடனுக்குடன் இலங்கை இந்திய உலக செய்திகளை இணையத்தினூடாக தந்து கொண்டிருக்கும் எமது உத்தியோர்வ இணையதளமான www.trttamiloli.com இந்த இணையத்தினூடாக TRT தமிழொலியின் நேரடி ஒலிபரப்பினையும் மறு ஒலிபரப்புகள் சிலவற்றையும் நீங்கள் கேட்கலாம். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 353 ரூபா 72 சதம், இந்திய பிரமதியில் 103 ரூபா 35 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 301 ரூபா 95 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபா 21 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 377 ரூபா 75 சதம், இந்திய பிரமதியில் 110 ரூபா 36 சதம். ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 407 ரூபா 77 சதம், இந்திய பிரமதியில் 119 ரூபா 15 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 218 ரூபாய் 24 சதம், இந்திய பிரமதியில் 63 ரூபாய் 76 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷிலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.